மக்களே, வடை பாயசத்தோட அன்னதானம் வழங்கப்படுகிறது. திருவாரூர் ஜிஹெச் நுழைவாயில ஈதல் பசி தீர்ப்போம் அறக்கட்டளை. இங்க திருவாரூர் ஜிஹெச்ல எத்தனையோ பேர் உடம்பு சரியில்லாம வந்திருக்கீங்க. உங்க எத்தனையோ பேருக்கு எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்குமா. உங்களுக்கெல்லாம் ஒருவேளை சாப்பாடை நம்ம ஒழுங்கா கொடுக்கணும்னு தான் டெய்லியும் கொடுக்குறோம். கொரோனா இருக்கிற டைம் இதெல்லாம். அதனால எல்லாரும் லைன்ல நின்று பொறுமையா வாங்க. இன்னைக்கு யார் அன்னதானம் வழங்குறாங்கன்னு முதல்ல பார்ப்போம். ஈதல் பசி தீர்ப்போம் அறக்கட்டளை. வணக்கண்ணா.
இந்த உணவை வழங்குபவர் Manoharan, MA Manohar, Mahalakshmi Tiruppur cotton, Thiruvarur மாவட்டம், திருவாரூர்.
Thiruvarur. சாப்பாடு எடுத்து கொடுங்கண்ணா. மகாலட்சுமி திருப்பூர் காட்டன், திருவாரூர் SBI bank கீழ் எதிரில் இருக்கு.
இருமா இருமா, இந்தாம்மா குழந்தை
பொறுமையா அந்த ஐயாவுக்கு, அந்த அம்மா குழந்தைய வச்சிருக்கோம்.
அம்மா, அந்த குழந்தைய கூட்டணும்மா. இருமா, எல்லாருக்கும் இருக்குதும்மா.
எல்லாருக்கும் இருக்கு. பொறுமையா ஐயா, அந்த கால் முடியாத ஒரு ஐயா நிற்கிறார்.
இந்த மாத்தா அவங்களுக்கு தரோம்.
குழந்தைய வச்சிருக்கோம், முன்னாடி வாங்கிட்டு போங்க.
நாங்கள் இப்போதைக்கு ஒன்று வச்சுக்கோங்க. இருங்க இருங்க, எல்லாரும் ஒன்று வாங்குங்க, கொடுங்க எல்லாருக்கும் கொடுங்க.
ஐயா முதல்ல ஒன்று வாங்குங்க, எல்லாருக்கும் கொடுக்கணும். குழந்தைய வச்சுலாம் நிற்கிறான், அவங்களாம் அனுப்பிடணும்.
அம்மா அப்படியே லைன் எப்படி கிளம்புங்கம்மா.
கொஞ்சம் வேகமாக கொடுங்கண்ணா, பேசியிருந்தீங்கன்னா வெயில் தாங்காது.
போங்க போங்க, சீக்கிரம் போங்க, போங்கம்மா, எல்லாருக்கும் போங்க.
SBI bank திருவாரூர்.
ஐயா இருங்க வரீங்க, எல்லாரும் போங்கம்மா. ம்.
நான் கடை பேர் என்ன?
மகாலட்சுமி திருப்பூர் காட்டன்.
மகாலட்சுமி திருப்பூர் காட்டன். அவங்க தான் அன்னதானம் வழங்குறாங்க.
ஐயா இருங்க ஐயா, ஒன்று கொடுத்து எல்லாம் இவங்களுக்கு வேணுமில்ல, எல்லாருக்கும் தர இருங்க ஐயா.
மக்களே, திருவாரூர் மாவட்டத்தில் இன்னைக்கு மகாலட்சுமி திருப்பூர் காட்டன் திருவாரூர் SBI பேங்குக்கு எதிரியில இருக்கு.
அம்மா அம்மா எல்லாருக்கும் ஒவ்வொன்று தான்மா தர இருமா. பையனுக்கு கூட இருக்கிறமா,
அவங்க தான் இன்னைக்கு இத்தனை பேருக்கும் அன்னதானம் வழங்குறாங்க.
இருமா.
இந்த அன்னதானம் திருவாரூர் மாவட்டத்தில் 365 நாளும் வழங்கப்படுகிறது. ஏன்னா ஒரு நாள் புக்கிங் இல்லைன்னா கூட நம்ம அன்னதானம் வழங்கி தான் ஆகணும்.
இல்லைங்க, அப்படிலாம் கிடையாது.
ஏன்னா இந்த சாப்பாட்டை நம்பி எத்தனையோ பேர் இருக்காங்க. தயவு செஞ்சு உங்களால் முடிஞ்சது மாதம் 100 ரூபா நீங்கள் அன்னதானத்துக்காக அளிக்கலாம். மக்களை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.
அம்மா போங்கம்மா போங்கம்மா, அப்படியே பார்த்துக்கண்ணா.
திருவாரூர் மாவட்டம் ஈதல் பசி தீர்ப்போம் அறக்கட்டளை.
ஐயா தரங்க ஐயா, குழந்தைங்களுக்கு எல்லாருக்கும் தர இருங்க ஐயா.
ஐயா ஐயா,
மீந்த சாப்பாடு தரேன், மீந்த தர இருங்க.
திருவாரூர் மாவட்டத்தில் ஈதல் பசி தீர்ப்போம் அறக்கட்டளை மூலியமாக இந்த அன்னதானம் 365 நாளும் வடை பாயசத்தோட வழங்கப்படுகிறது. மக்களை தயவு செஞ்சு உங்களால் முடிஞ்சது 100 ரூபாய் நீங்கள் மாதம் 100 ரூபாய் அழைக்கலாம். ஏன்னா ஒரு நாள் புக்கிங் இல்லைன்னா கூட நம்ம அன்னதானம் 150 பேருக்கு மேலே வழங்கி ஆகணும். ஏன்னா நம்ம வந்து திருவாரூர் ஜிஹெச் நுழைவாயிலையும் அன்னதானம் வழங்கிட்டு இருக்கோம், திருவாரூர் பெரிய கோயில்கிட்டையும் அன்னதானம் வழங்கிட்டு இருக்கோம். தயவு செஞ்சு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு சொல்லி விடுங்க. ஒரு பிறந்த நாளோ ஒரு கல்யாண நாளோ கூட நீங்கள் அன்னதானம் வாங்கலாம். இன்றைக்கி அவங்க ஓனரே வந்து பார்த்திங்கன்னா அந்த கடையோட ஓனர் வர முடியல, அவங்களோட கடையிலேருந்து வந்திருக்காங்க.
ஒர்க்கர்.
அவங்களே வந்து இன்றைக்கி இத்தனை பேர் பசியை போக்குறாங்க. அவங்க தொழில் மேலும் மேலும் வளரணும், அவங்க நல்லா இருக்கணும். இவங்க நல்லா இருக்கணும்னு நோக்கத்தோடு, இவங்க குடும்பம்லாம் நல்லா இருக்கணும்னு நோக்கத்தோடு அன்னதானம் வழங்கிய இவங்க குடும்பமே நல்லா இருக்கணும் நோக்கத்தோடு இன்றைக்கி சாயந்தரம் மாலை ஒரு மரக்கன்று நடப்படுகிறது. ஈதல்.